கூட பிறந்த தம்பியை வந்து போட்டிருக்கிறது வந்து சரியாக வரல.
அருமையான டைரக்ஷன், நல்லா பிடிச்சிருக்கு.
சூப்பர் தலைவா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? ஆனால் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க படம்.
இல்லை இல்லை,
பழைய படம் மாதிரி இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்றதை கரெக்டாக காட்டிருக்காரு. என் பையன்கிட்டே கேளுங்க சொல்லுவான். மியூசிக்லாம் பக்காவாக இருக்குது.
ஸ்டோரிலாம் ஓகே. டைரக்ஷன் எப்படி இருக்குது தனுஷ்?
அது எப்படி சொல்கிறது, எப்படி பண்ணணுமோ அப்படி தரமாக பண்ணியிருக்காரு கண்டிப்பாக.
எப்படி இருக்கா தம்பி?
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கா?
ஆமா.
படம்?
ஆ, நல்லா இருக்கு. அண்ணன் தம்பி. ஆமா, ராட்சச மாதிரி இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு. கூட பிறந்த தம்பியை வந்து போட்டிருக்கிறது வந்து சரியாக வரல. பட் இருந்தாலும் கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு, அற்புதமாக இருக்கு.
அருமையான டைரக்ஷன், நல்லா பிடிச்சிருக்கு. என்னங்க?
ஸ்டோரி நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பழைய படம் மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்கா. அப்படியெல்லாம் கிளைமேட் சூப்பர். அதாவது என்னதான் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் துரோகத்துக்கு வந்து அழிவு கண்டிப்பாக உண்டு. Concept correct. Music AR Rahman ஆச்சு, சொல்லவே தேவையில்லையே. அருமையான பாட்டு, கடைசி பாட்டு.
படம் நல்லா தானே இது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தானே செம்ம இழி இழுத்துட்டானுங்க. செகண்ட் ஹாஃப் பாலான்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப் போதும் தெரியல, வரதும் தெரியல. எனக்கு பிடிக்கலண்ணா படம், எனக்கு பிடிக்கலண்ணா. அவ்வளோதாண்ணா. தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக ஃபஸ்ட்டாக தான். தேட்டரே அமைதியாக தானே. என்ன மாதிரி ஒரு சில நல்ல சீனு கத்தவனுங்க பற்றி அமைதியாக தானே. எங்கள் பசங்க வரைக்கும் கத்தினுக்கிறான் நாங்கள். அவ்வளோதாண்ணா, ஒன்றும் சொல்கிறது.
ஓகேவா தனுஷ் படம் அது?
சூப்பராக இருக்குங்க, நல்லா ஆக்டிங்.
படம் லாக் அடிக்குது, சரியில்லை.
இல்லை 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 இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. தனுஷ் டேரக்டராக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ்.
படம் நல்லா இருக்குங்க. நல்ல மியூசிக், ஏஆர் ரஹ்மான் மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. First class music, story wise okay, நல்ல டைரக்ஷன், பார்க்கலாம். இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. தனுஷ் அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் நல்லா இருக்கு, எல்லாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு, எல்லாருக்குமே நல்ல இம்பார்ட்டண்டான ரோல். நீங்கள் சொல்லு, ஒப்பீனியன் சொன்னேன். ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு ஆஸ் யூஷுவல்.
நல்லா இருக்கு.
சொல்லு, நல்லா சொல்லு, பேசு. படம் பார்த்தல?
ஆ, சூப்பரா இருந்தது.
எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தா படம் பிடிச்சிருந்தா?
ஆ.
அசுரன் மாதிரி இருந்ததா, எப்படி இருந்தது?
அசுரன் மலையில புது கதையா இருந்துச்சு.
வேற மாதிரி இருந்தது.
ஓகே, குட், நல்லா இருக்கு.
தனுஷோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
ஆ, பரவாயில்ல, நல்லா இருக்கு, புதுசாக இருக்கு எல்லாமே.
ஸ்டோரி வைஸ் ஓகேவா?
ஆ, ஓகே தான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் லாக் அடிக்குது அப்படின்னு.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. சொல்கிறோம் சொல்லி தான் இருப்போம். வந்து பாருங்க, படத்தை போய் பாருங்க.
கிளைமேக்ஸ் சரியில்லை.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, நல்லா இருக்கு, வந்து பாருங்க, படத்தை பாருங்க.